மகாத்மாகாந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் பெயரை மாற்றி நிதியினை குறைத்த மத்திய அரசை கண்டித்து திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் திருவாரூரில் உண்ணாவிரத போராட்டம்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பகுதியில் திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தை பெயரை மாற்றியதை கண்டித்தும், இத்திட்டத்திற்கு நிதியை குறைத்ததை கண்டித்தும், இத்திட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவதிலும் பணியிடங்களும் சரிவர வழங்காததை கண்டித்தும், ஏழை எளிய மக்களை வஞ்சிப்பது கண்டித்தும், இந்த மக்கள் விரோத மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தியும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மேலும் டிஎன்பிஎஸ்சி மூலம் நிரப்ப வேண்டிய உதவியாளர் பணியிடங்கள், கூடுதல் உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். மாவட்ட நிர்வாக வீடு கட்டும் திட்டத்தில் கடுமையான நெருக்கடி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். திருவாரூர் மாவட்டத்தில் பணி ஓய்வுக்கு முதல் நாள் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட எட்டுக்கும் மேற்பட்ட அலுவலர்களுக்கு பணி ஓய்வு ஆணையம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டமானது ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் திருவாரூர் மாவட்ட தலைவர் என் வசந்தன் தலைமையில் மாநில துணைத் தலைவர் சவுந்தர் பாண்டியன், மாவட்ட செயலாளர் செந்தில், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜசேகரன், மாவட்ட பொருளாளர் சிவக்குமார், ஓய்வூதியர் சங்கம் மாநில செயலாளர் புஷ்பநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, நியாயம் தானா, நியாயம் தானா, செய்வது நியாயம் தான்.
மத்திய அரசே, மத்திய அரசே, நியாயம் தானா, நியாயம் தானா, செய்வது நியாயம் தானா,
திணிக்காதே, திணிக்காதே.
எம்ஜி என்ன திட்டத்தில், என்ஆர்ஜிஎஸ் திட்டத்தில்,
எம்ஜி என்எஸ் திட்டத்தில், என்ஆர்ஜிஎஸ் திட்டத்தில் வேலை பளு.
வேலை பணிவை திணிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே, குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே, ஏழை எளிய கிராம மக்களின் வறுமை ஒழிப்பு திட்டமான
ஏழை எளிய கிராம மக்களின் வறுமை ஒழிப்பு திட்டமான என்ஆர்ஜிஎஸ் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீட்டை குறைக்காதே, நிதி ஒதுக்கீட்டை போராடு.
என்ஆர்ஜிஎஸ் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீட்டை குறைக்காதே, நிதி ஒதுக்கீட்டை குறைக்காதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்ற நிற்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, ஒன்று பட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
ஒன்று தோற்றதில்லை, தோற்றதில்லை. தொழிற்சங்கம் உலகில் வரலாறு இல்லை.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம். அரசே, ஒன்றிய அரசே, நூறு நாள் வேலை திட்டத்தில் தேச தந்தை காந்தி பெயரை மாற்றாதே, மாற்றாதே.
நூறு நாள் வேலை திட்டத்தில், தேச தந்தை காந்தி பெயரை மாற்றாதே, மாற்றாதே, ஒன்றுபட்ட போராட்டம்
ஒன்று பட்ட போராட்டம் ஒன்றே.
ஒன்றே எமது போராட்டம்.
இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தினுடைய பெயரை மாற்றி.
மாநில மத்திய அரசாங்கம் அறுபது சதவீதமும் மாநில அரசாங்கம் நாற்பது சதவீதமும் நிதி ஒதுக்கீடு செய்து சட்ட மசோதா தாக்கல் செய்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்னைக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் பட்டினி சாவை தடுக்கும் வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி ஐந்திலே கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற திட்டத்தின் அடிப்படையிலே ஏழை எளிய மக்கள் பாதிக்கும் வகையிலே இருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஒரு மாவட்டம் தோறும் பன்னெண்டு பணியிடங்கள் பறிபோகும் அவல நிலை இருக்கிறது. இந்த நிதி ஒதுக்கீடு இல்லாத பட்சத்திலே இந்திய பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு இந்த திட்ட செயலாக்கத்திலே பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்று இங்கு திட்டம் முழுமையாக கிராம கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு வேலை வழங்கும் நடைமுறையே மிகவும் சீர்குலைந்திருக்கிறது. இந்த சூழலிலே இந்த பெயரை மாற்றி தேசத்தந்தை காந்தி அவர்களுடைய பெயரை மாற்றி விபிஜி ராம்ஜி என்ற பெயரை மாற்றி இந்த திட்டத்தை கொலாப்ஸ் செய்து சீரழிக்கும் விதமாக மத்திய மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த சட்டத்தை மீள பெற கோரியும், அதே போல பழைய திட்டத்தையே தேசிய ஊரக வேலை திட்டம் என்ற பெயரிலே காந்தி மகாத்மா காந்தி தேசிய காந்தி அவர்களுடைய பெயரை மீண்டும் வைக்க கோரியும், இந்த நூறு சதவீத நிதியை வழங்க கோரியும், கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குகின்ற பட்டினி சாவை தடுக்கும் விதமாக திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். அதேபோல கிராமப்புற வேலை வேலைவாய்ப்பை பறிக்க வகையில் இல்லாமல் முழுமையாக வழங்க வேண்டும் என்ற இந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலே இந்த உண்ணாவிரதம் நடைபெறுகிறது. இந்த சுதந்திர பாண்டியன் மாநில துணைத் தலைவர்.